நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் புதிய தோட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கும் டிவிஎஸ் கிங் டிலக்ஸ் புலஸ் ஆட்டோக்கள். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்தது. தற்சமயம் சிறிய வேறுபாட்டோட பல கலரில் விற்பனைக்காக வந்திருக்கு டிவிஎஸ் கிங். இந்த ஆட்டோக்கள் எல்லாம் தற்சமயம் என்ன விலைன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை விட இங்கே வந்து பல கலரில் விற்பனைக்காக வந்திருக்கு. இதில் வந்து டிவிஎஸ் கிங்கில் டிலக்ஸ் புலஸ், அதாவது இப்போ வர மாடல்களில் டிலக்ஸ் புலஸ் இருநூறு சிசியில் வந்திருக்கு. அதை விட உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நாலு கலரில் இருக்குது. இப்போ வந்த கலர்கள் நீல கலர், கருப்பு கலர்கள். கூடுதலாக நீல கலர், கருப்பு கலர் ஆட்கள் விரும்பக்கூடிய ஆட்கள். அதை விட இந்த ஆட்டோக்கள் எல்லாம் என்ன விலைன்றதையும் பார்ப்போம். தற்சமயம் உங்களுக்கு தெரியும், ஆட்டோக்களோட விலையெல்லாம் சிறிய வேறுபாடு வரக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்சமயம் விற்கப்படும் விலை வந்து பதினேழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பதிவு காசு இருபத்தி ஓராயிரம் ரூபாயோட பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் இதோட ஃபுல் பேமெண்ட். அதை விட இப்போ ஆட்டோக்களோட விலையெல்லாம் சிறிய வேறுபாடு வரக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு லட்சம் ரூபாய் விலை கூடக்கூடும் இனி வரும் காலங்களில். தற்சமயம் நீங்கள் எடுத்துக்கொள்கிறோன்னு சொன்னால் இந்த விலைக்கு எடுத்துக்கொள்ளலாம். பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் பதிவு காசோட. இந்த ஆட்டோக்களை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு கூடுதலாக டிவிஎஸ் ஆட்டோ எல்லாம் விரும்புறதுக்கு காரணம், டிவிஎஸ் ஆட்டோ வந்து லாங் ட்ரிப்புகளுக்கு அகலமானதும் பெரிய உயரமான ஆட்டோக்கள் கூடுதலாக ஃபேமிலி தேவைகளுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி உள் அமைப்புகள் வந்து கொஞ்சம் விசாலமாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், உள்ளுக்கு வந்து கூடுதலாக மூன்று பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட உயரம் கூட. அதால் கொஞ்சம் டிவிஎஸ் ஆட்டோ லாங் ட்ரிப்புகளுக்கு, அதை விட லோட்டுகளுக்கெல்லாம் கூட பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்போ வந்து கலர்கள் அறிமுகமாகிருக்கு, நீல கலர், கருப்பு கலர். இதுகள் வந்து நீங்கள் புக் பண்ண தேவையில்லை, தற்சமயம் எடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் யசோ மோட்டார், இது கிளாக் டவர் ரோட், இதில் லிங்கம் கூழ்வார் இருக்குது. அதில் இருந்து நாவலர் ரோட்டுக்கு போகிற ரோடில் இதில் வந்து யசோ மோட்டார்ஸ் இருக்கும். இவன் இந்த நம்பர் என்ன டிஸ்பிளேல இதில் போடுறேன், இதில் நம்பர் இருக்குது, நீங்கள் எடுத்து புக் பண்ணி கொள்ளலாம். ஸ்டான்லி ரோட், jaffna, சைபர் எழுபத்தேழு சைபர் எழுபத்தி மூணு இருநூறு இருநூறு ஏழு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. இதுதான் இவங்களோட நம்பர். கூட எல்லாரும் எதிர்பார்க்குற நீல கலர், டிவிஎஸ்ல சிவப்பு கலரும் பச்சை கலரும் தான் கூடுதலாக இப்போ இருந்தது. நீலமும் கருப்பும் வந்து சமயம் வந்திருக்கு. இது வந்து புக் பண்ண தேவையில்லை, நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
கூடுதலாக ஓடுது விளையாட்டு விற்க போக்குல.
உள்பக்கங்களையும் பார்ப்போம்.
பதினஞ்சு வருஷம் பாக்கி.
கூடுதலாக ரேடியோ வருது, ப்ளூடூத் வருது, ஃபோன் சார்ஜர் எல்லாம் வருது. அதோட மேலே ஒரு லைட் ஒன்று வருது.
இதில் வந்து ஸ்பீட் மீட்டர், இதில் பெட்ரோல் மீட்டர் வருது. சோப் கூடுதலாக உள் வடிவமைப்பு. இதில் வந்து ஸ்பெஷலாக பாக்ஸ் ரேடியோக்கள், அதை விட ப்ளூடூத் இது வந்து ஸ்பெஷலாக வந்திருக்கு இப்போ வர்ற ஆட்டோக்களுக்கு. அதை விட உள்ளுக்கு வந்து ஒரு அகலமான பெரிய தோட்டத்தோடு இருக்குது. அதை விட இது வந்து பெட்ரோல் நல்லா பாவிக்கும், முப்பது கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும் என சொல்லியிருக்கிறார். சத்தியமாக உங்களுக்கு தெரியும், கூடுதலாக வாகனங்கள் இந்த விலைகள் வந்து வேறுபடக்கூடும் என சொல்லியிருக்கிறேன். அதை விட ஆட்டோங்களும் ரெண்டு லட்சம் ரூபா கூடும் என தகவல்கள் வெளியாகிருக்கு. உங்களை நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு எடுக்கிற நீங்களுக்கு பிரியோசனமாக இருக்கணும். எடுக்கிற நீங்கள் இப்போவே நீங்கள் எடுத்துக்கொண்டால் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த ஆட்டோக்கள். அதை விட ரிஜிஸ்டர் இருபத்தி ஓராயிரம், பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாயோட இப்போ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இனிவரும் காலங்களில் விலை கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. அதற்காக இது வந்து தேவையான ஆட்கள் நீங்கள் இப்போவே புக் பண்ணி இந்த ஆட்டோக்களை எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் நம்பர். வணக்கம் நாஜி.
வணக்கம்.
இப்போ என்ன விலை போகுது டிவிஎஸ் ஆட்டோ?
பதினாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம்.
பதினேழு ஐம்பது. அதை விட பதிவு காசு
பதிவு காசு இருபத்தொராயிரம்.
இருபத்தோராயிரம் ரூபாய். லீசிங் எவ்வளோ இப்போ கையில் இருந்தால் எவ்வளோ எடுக்கக்கூடியதாக இருக்குது?
லீசிங் ஆறு லட்சம் ரூபாய் இருந்தால் எடுக்கலாம்.
ஆறு லட்சம் ரூபாய் இருந்தால் எடுக்கலாம். அதை விட இப்போ க உங்களுக்கு உடனே வந்து எடுக்கக்கூடிய மாதிரி எந்த கலர் ஆட்டோக்கள் எடுக்கலாம்?
உடனே வந்து எடுக்கக்கூடிய மாதிரி என்றால் ரெட் அண்ட் பிளாக் இருக்கு.
ஆ ஆ
உடனே வந்து எடுக்கலாம். ப்ளூ அண்ட் கிரீன் ஆர்டர் பண்ணி தான் எடுக்கும்.
ஆர்டர் பண்ணி இப்போ சிவப்பும் கருப்பும் உடனே எடுக்கக்கூடியதாக இருக்குது.
உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ
புளுவும் பச்சையும் இப்போ நீங்கள் எத்தனை நாளில் எடுக்கக்கூடியதாக இருக்குது?
ரெண்டு கிழமை ஆகும்.
ரெண்டு கிழமையில எடுக்கலாம்.
ரெண்டு ரெண்டரை கிழமை ஆகும்.
அதான் கைவசம் இப்போ சிவப்பும் கருப்பும் நிற்கு, நீலமும் பச்சையும் வந்து ஒரு கிழமை இல்லை ரெண்டு கிழமைக்குள்ளே எடுக்கக்கூடியதாக இருக்குது.
சிவப்பும் கருப்பும்
அதை விட இந்த ஆட்டோக்கள் இந்த விலையிலெல்லாம் கேட்டிருப்பீங்க. இது இந்த சர்வீஸ் என்ன மாதிரி?
சர்வீஸ் வந்து எட்டு சர்வீஸ் இருக்கு.
ஓ, ரெண்டு ஃப்ரீ, எட்டு சர்வீஸ் கம்பெனி சர்வீஸ் இருக்குது.
ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ. எட்டு சர்வீஸ் இருக்கு. கம்பெனி சர்வீஸ் எட்டு சர்வீஸ்.
அதை விட வாரண்டி எவ்வளோ?
வாரண்டி வந்து இருபது மாதம், இல்லையென்றால் இருபதாயிரம் கிலோமீட்டர்.
ஆ இருபதாயிரம் கிலோமீட்டர். ஓகே அங்கச்சி, நன்றியா. ஆட்டோன்ற விலையிலெல்லாம் கேட்டிருப்பீங்க. அதை விட இப்போ நீங்கள் எடுத்து புக் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி சிவப்பு கருப்பு இருக்குது. அதை விட மற்ற கலர்கள் வந்து ஒரு வாரத்தில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. தற்சமயம் இந்த ஆட்டோக்கள் விலைகள் வந்து பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இனி வரும் கால காலங்களில் ரெண்டு லட்சம் கூட கூடுமன்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பிரியோசனமாக இருக்கும். எடுக்கிற நீங்கள் இப்போ வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் நம்பரும் போட்டிருக்கிறேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.